Praise Lord. கர்த்தர் நாமம் மகிமைப்படுவதாக. இந்த அருமையான நாளிலே, இந்த காலை வேளையிலே ஒரு புதிய லோகோஸ் வார்த்தையை சொல்லும்படியாய், கர்த்தருடைய வார்த்தையை உங்களுக்கு சொல்லி ஜெபிக்கும்படியாய் கர்த்தர் கொடுத்த கிருபைக்காய் ஸ்தோத்திரம். தினமொரு லோகோஸ் வார்த்தையை நம்ம உங்களுக்காக ஒவ்வொரு நாள் சொல்லிக் கொண்டிருக்கிறோம். இந்த புதிய நாள் காலை இந்த மாசத்தின் கடைசி நாள்ல கூட ஒரு காரியத்தை நான் உங்களுக்கு சொல்லி ஜெபிக்க விரும்புகிறேன். சங்கீதத்தின் புஸ்தகம் நூத்தி ஆறாம் சங்கீதத்துல ஒன்னாம் வசனம் இவ்வாறு சொல்லுகிறது. அல்லேலூயா, கர்த்தரை துதியுங்கள், அவர் நல்லவர், அவர் கிருபை என்றும் உள்ளது என்று சொல்லி சங்கீதக்காரன் சொல்லுகிறார். அல்லேலூயா என்று சொல்லி கர்த்தரை துதியுங்கள், அவர் நல்லவர், அவர் கிருபை என்றும் உள்ளது என்று சொல்லுகிறார். ஆண்டவர் நல்லவர் என்பது நாம் அறிந்திருந்தால் அவரை துதிக்காம இருக்க மாட்டோம். அவருக்கு நன்றி சொல்லா துதிப்பது என்ன? அவர் நன்றி சொல்லுவது, அவருக்கு ஒரு பெரிய நன்மை செய்தவருக்கு நன்றி சொல்லுவதுதான் சோதரம். அந்த நன்றியை கர்த்தர் எதிர்பார்க்கிறார். அந்த நாட்களில் கூட அப்படித்தான். அந்த வாச அதிகாரங்கள் முன்னாடி பார்த்தீங்கன்னா இவர்கள் மறந்து போனார்கள், நன்மைகளை மறந்தார்கள். பாருங்க, எகிப்தில பெரிய கிரியைகளை செய்தார். காமில் தேச அதிசயங்களை இருபத்தி ஒன்னாம் வசனம் சொல்லப்பட்டிருக்கு. சிவந்த சமுத்திரத்தண்டையிலே பயங்கரமானவர்களை செய்தவராகிய தங்கள் இரட்சகரான தேவனை மறந்தார், இரட்சகரை மறந்தார்கள். பாருங்க, மேலே அநேக வசனங்கள் சொல்லப்பட்டிருக்கு. தேவனை ப-, என்ன செய்யுங்க, பரீட்சை பார்த்தார்கள். ஆண்டவர் செய்த நன்மைகள் எல்லாம் உடனே மறந்து போனார்கள். பாருங்க, அவர்கள் அவர்களுக்கு விசுவாசித்து அவருடைய துதியை பாடினார்கள். ஆனாலும் சீக்கிரமாய் அவருடைய கிரியைகளை மறந்தார்கள். அவருடைய ஆலோசனைக்கு அவர்கள் காத்திராமல் வ-, வனாந்தரத்திலே இச்சை உள்ளவர்களானார்கள். இதெல்லாம் எது காட்டுறதுன்னா, இந்த நிறைய வசனங்களை படிக்கிற கர்த்தரை துதிக்க மறந்தார்கள். கர்த்தர் நல்லவர் என்பதை ஒரு சீக்கிரமாய் மறந்தார். பாருங்க, ஆண்டவர் எவ்வளவு நன்மை செஞ்சிருக்கார். அவர்களை அடிமைத்தனத்திலிருந்து வெளியே கொண்டு வந்து வனாந்தரத்துல அவர்களை ஆசீர்வதித்து அவர்களுக்கு சாப்பாடெல்லாம் கொடுத்து செங்கடலெல்லாம் கடக்க பண்ணி எவ்வளவு ஆபத்துகள், பக்கத்து நாட்டுக்காரனால் வந்த ஆபத்துகள் எல்லாம் விலக்கி மீட்டு அவர்களை சுகமாய் தங்க பண்ணியிருக்கும் போது அவர்கள் செய்ய வேண்டியது என்ன தெரியுமா? நன்றி ஆண்டவரே என்று சொல்லி உள்ளத்தின் ஆழத்திலிருந்து நன்றி சொல்லுவதை கர்த்தர் எதிர்பார்த்து கொண்டிருக்கிறார். இதை இவர்கள் செய்யாமல் செஞ்ச காரியம் என்ன தெரியுமா? அவர்கள் செஞ்சதெல்லாம் மறந்தார்கள் என்று சொல்லப்பட்டது. இப்படி மறந்ததுனால பாருங்க, ஏன் மறந்ததுனால ஆட்டோமேட்டிக்கலா என்ன வந்துரும்? ஆண்டவரை முறுமுறுக்கிற ஒரு காரியம் வந்துடும். ஆண்டவருக்கு விரோதமாய் பேசுற வார்த்தை வந்துடும். பாருங்க, ஆண்டவர் என்ன செஞ்சிட்டாரு, நாங்களுக்கு என்ன செஞ்சாருன்னு சொல்லி கேள்வி கேட்கக்கூடிய சூழ்நிலை வந்து வந்தால் என்ன செய்யறாங்க? அழிவு உண்டாகும். சோதரி இப்படித்தான் அங்கே நிறைய எதிர்த்தாங்க. பாருங்க, அதுல சொல்லப்பட்டிருக்குது, ஒரு குரூப் ஆண்டவருக்கு விரோதமா எழும்பி நாங்க திரும்ப நாங்க எகிப்துக்கு போறோம்னு எழும்பும் போது அங்க நடக்கிற காரியத்தை நீங்க பாத்தீங்கன்னா, ஆண்டவருக்கு விரோதமான ஒரு குரூப்பே எழும்பிச்சு, ஒரு பெரிய குரூப். அந்த குரூப்பை ஆண்டவர் என்ன பண்ணாரு பாருங்க, பூமி பிளந்து அது விழுங்கி போட்டது என்று சொல்லப்பட்டிருக்கு. இந்த இன்சிடென்ட்லாம் அன்னைக்கு நடந்தது.
இது எதனால வந்ததுன்னா கர்த்தர் நல்லவர் என்பதை மறந்தார். இந்த நாட்கள் அருமையானவர்களே, கர்த்தர் உங்களுக்கு செய்த எல்லா நன்மைகளுக்காக கர்த்தர் உங்கள்ட்ட என்ன கேட்கிறாரு? ஓ, நீங்க அதை கூட இதை கூட, இந்த உலகத்துல எதுவுமே அவர் கொடுக்க முடியாது, எல்லாம் அவருடைய. அப்படின்னு என்ன நினைக்கிறாரு? உங்கள் இருதயத்தில இருந்து, உங்களுடைய உள்ளத்தின் ஆழத்திலிருந்து நன்றியையும் துதியையும் செலுத்துவதை கர்த்தர் விரும்புகிறார். அப்படி நீங்க செலுத்த ஆரம்பிச்சிட்டீங்கன்னா அவரு செய்த நன்மைகளுக்கு நீங்கள் என்றைக்கு அவரோடே இருப்பீர்கள், அவருடைய பாதுகாப்பில் இருப்பீங்க. ஒருவேளை அதை விட்டுட்டு போயிட்டீங்கன்னு வச்சுங்க, அதை விட்டுட்டு நன்மை நன்றி சொல்ல மறந்துட்டீங்கன்னா, நன்றி இல்லாத வாழ்க்கை வாழ்ந்தீங்கன்னா என்ன ஆயிடும்னா, அந்த லைட் ஆஃப் பண்ணா நமக்கு என்ன வருமோ அது வரும். நீங்க சூரியன் உதிக்கலைன்னு வச்சுக்கோங்க, என்ன நடக்கும்? ஒரு நாள் சூரியன் உதிக்கலைன்னா உலகம் எப்படி இருக்குங்க சற்று யோசனை பண்ணிப்பாரு. அதுவே பல நாள் சூரியன் உதிக்கலாம் உலகம் உறைஞ்சிரும், பனியில உறைஞ்சிரும். சோத்திரம் பாருங்க. ஆனால் இந்த நீதியின் சூரியனை அந்த ஆஃப் பண்ணிட்டா பாருங்க, ஒரு லைட்டை வீட்டுல ஆஃப் பண்ணிட்டா இருட்டு வந்துடும். அதே போலதான் கர்த்தர் நல்லவர் என்பதை நீ சொல்ல மறந்தால், நீ அவர் நல்லவர் என்பதை ஆசீர்வதிப்பதை மறந்தால் என்ன நடக்கும் அப்படின்னா அழிவு வரும். சோத்திரம். பிசாசு வருவான். நன்றி மறந்த உடனே விரோதமா பேசுறதுக்கு ஆள் ஏற்படும். முறுமுறுத்தார்கள், வழியிலே அழிக்கப்பட்டார்கள். பாருங்க, தாத்தான் என்கிறவன் பாருங்க, சொல்லப்படுற பதினேழாம் வசனத்துல தாத்தானை விழுங்கி ஆபிரகாம் கூட்டத்தை மூடி போட்டது. அபிராமின் ஒரு கூட்டம் இருக்குது, அந்த கூட்டம் கர்த்தருக்கு விரோதமா எழும்பின கூட்டம். அப்ப அவன் மோசே சொல்றான், நாம் இவங்க எல்லாம் கர்த்தருக்கு விரோதமா எழும்பினாங்க என்றதுக்கு வித்தியாசமான ஒரு முறையில இவங்க எல்லாம் மரித்தாங்கன்னா அது கர்த்தரால் வந்தது, இவங்க அத்தை விரோதம் என்னவாங்கன்னு சொல்லி நம்ம நினைச்சுக்கலாம்னு சொல்லும்போது அவங்க தனியே நிற்கும் பொழுது பூமியை ரெண்டாய் பிளந்து அப்படியே எல்லாரும் உயிரோடே பாதாளத்துக்கு இறங்கினார். உயிரோடே பரலோகத்துக்கும் போனாங்க, உயிரோடே பாதாளத்துக்கும் போனாங்க என்று வேதம் சொல்லுகிறது. இதுக்கு என்ன காரணம்னா, கர்த்தர் நல்லவர் என்பதை ருசித்து பாருங்கள், அவர் மேல் நம்பிக்கை இருக்கிற மனுஷன் பாக்கியவான். அந்த நல்லவர் என்பதை வார்த்தையை மறந்து போன இந்த காலை வேளையிலே முப்பது நாள் முப்பத்தோராவது நாள் இருக்கிறோம். இத்தனை நாட்களும் கர்த்தர் உங்களுக்கு செய்த நன்மைகளை எண்ணி பார்த்தீங்கன்னா உங்களால துதிக்காம இருக்க முடியாது. கர்த்தருக்கு நன்றி சொல்லுங்க, உள்ளத்தினால் நன்றி சொல்லி அவருக்கு ஒப்பு கொடுங்க. இந்த காலை வேளையிலே கர்த்தர் உங்களை ஆசீர்வதிக்க வந்திருக்கிறார். இந்த மாசத்தின் கடைசி நாளாகிய இந்த நாளிலும் உங்களுக்கு ஒரு புதிய ஆசீர்வாதத்தை கொடுத்து வரப்போற புதிய மாசத்திலே ஒரு புதிய வாக்குத்தத்தத்தையும் ஒரு புதிய ஒரு ஆசீர்வாதத்தையும் கொடுத்து நான் உங்களை ஆசீர்வதிப்பேன் சொல்ல வரப்போகிறார். இன்றைக்கு நீங்க நன்றி உள்ள இருதயம் உங்களுக்கு இருக்கிறதா என்று கர்த்தர் டெஸ்ட் பண்ணி பார்க்கிறார். ஆனா நம்ம என்ன செய்யறோம்? சற்று யோசனை பண்ணி பாருங்க. அவர் வல்லமையான காரியங்கள், எத்தனை அதிசயங்களை அற்புதங்களை செய்து வந்த இஸ்ரவேல் மக்களுக்கு அதே ஆண்டவர் இன்றைக்கு நமக்கு அற்புதங்களை செய்து கொண்டு வருகிறார். நம்ம உயிரோடு இருப்பது அவர் சுத்த கிருபை என்று சொல்லப்பட்டிருக்கு. நடந்து வந்த பாதைகளை திரும்பி பாருங்க.
இந்த மாசத்துல முப்பத்தோரு நாட்களை திரும்பி பாருங்க. நன்மைகளை ஒன்னொன்னா சொல்லி நன்றி சொல்லுங்க. கர்த்தருடைய மகிமையின் ஆசீர்வாதம் உங்க தலைமையில வரும். நீங்க துதிக்க துதிக்க சத்துரு கோட்டை இடிந்து விழும். துதிக்க துதிக்க எல்லாம் உடைந்து விழும். உங்களுக்கு விரோதமாக இருக்க எல்லா காரியங்களும் மாறும் என்று சொல்லி கர்த்தரை பாருங்க. அந்த அல்லேலூயா, கர்த்தரை துதியுங்கள், அவர் நல்லவர், கிருபை என்றும் உள்ளது என்று சொல்லி துதிக்க ஆரம்பிங்கள். கர்த்தர் உங்களையும் குடும்பத்தையும் இந்த மாச கடைசி நாளிலே மறுபடியும் உங்களை ஆசீர்வதிப்பாராக. நான் உங்களுக்கு ஜெபிக்கிறேன். பரலோகத்தின் பிதாவே, நல்ல ஆண்டவரே, இந்த அருமையான காலை வேளைக்காக இந்த மாசத்திலே இந்த ஐந்தாவது மாசம் கடைசி நாளிலும் கூட உம்மை நாங்கள் நோக்கி பார்த்து செபிக்கிறோம். நடந்து வந்த பாதைகளை திரும்பி பார்த்து நன்றி சொல்லுகிறோம். நீ நல்லவர் என்பதை நாங்கள் ருசித்து பார்த்திருக்கிறோம். நல்லவர் என்பதை நாங்கள் அறிந்து உமக்கே துதியும் கனமும் செலுத்தும்படி ஒப்புக் கொடுக்கிறோம். ஆண்டவரே, இஸ்ரவேல் ஜனங்கள் அப்படி செய்ய மறந்தார்கள். அநேக நிகழ்வுகளில் மறந்து போனார்கள். ஆனால் ஆசீர்வாதத்தை இழந்து போனார்கள். அப்பா, இன்றைக்கு நாங்கள் அதெல்லாம் எங்களுக்கு திருஷ்டாந்தமாக எழுதி வச்சிருக்குது. அதை நாங்கள் ஃபாலோ பண்ணி நாங்கள் நடக்க வேண்டிய வழி அறிந்து கொள்ள உதவி செய்யும். இன்னைக்கு பார்க்கிற கேட்கிற ஒவ்வொரு கர்த்தர் இந்த காலை வேளையிலும் பிதா குமார் பரிசுத்த நாமத்தினாலே ஆசீர்வதிக்க ஒப்புக் கொடுக்கும். ஒரு புதிய மாசத்தை நாளைக்கு வரப்போறோம். அந்த நாள் வர வல்லமை விளங்கும்படி உதவி செய்யும் கிருபைக்குள் மாறி தாழ்த்தி ஒப்புக் கொடுக்கும். இயேசு நாமத்தில் ஜெபிக்கிறோம். கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பாராக. கர்த்தரை துதியுங்கள், அவர் நல்லவர் என்று சொல்லி துதியுங்கள். கர்த்தர் உங்களை குடும்பத்தை ஆசீர்வதிப்பார். இன்னும் ஒரு லோகோஸ் சந்திக்க கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பாராக.